மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய 1037வது ஆண்டு பிறந்த நாள் என்பதற்கான ஆதாரங்கள் இதுவரைக்கும் தெளிவான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் முடிசூட்டி 1037 ஆண்டுகள் ஆகுது. அதனால இதை வந்து ஒரு பிறந்த நாளாகவும் அதே நேரத்தில் வந்து முடிசூட்டு விழாவாகவும் ஒருங்கிணைத்து ஒரு சதய விழா அப்படின்னு சொல்லி இதை கொண்டாடுறாங்க. இந்த நாணயம் வந்து இயர்லியஸ்ட் சோழா, பழமையான முற்கால சோழர் நாணயமாக அந்த நாணயம் பார்க்கப்படுது. சோழர் கால நாணயங்களில் பெரும்பாலும் வந்து செப்பு காயின், அதே போல் கோல்டாக இருக்கட்டும் சில்வராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பெரும்பாலும் இடம் பிடிப்பது வந்து புலி. ஏன்னா புலி வந்து அவங்களுடைய ஒரு வெற்றி சின்னம், அவங்களுடைய லோகோ எம்பளத்தில் அந்த புலி இருக்கும். ஆனால் இந்த நாணயத்தில் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக சேவல் வந்து கோழி வந்து இடம் பெற்றிருக்கு. ஏன் இந்த இடத்துல கோழி அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க? இந்த நாணயத்தினுடைய பின்பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இதை கீழே இருக்குது சோழா அப்படிங்கிற எழுத்து, தமிழ் எழுத்து வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில், இந்தியாவில் மிக அதிக இடங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு நாணயம் அப்படின்னு பார்த்தா அது வந்து சோழருடைய நாணயம். இந்த நாணயம் மட்டும்தான் சிங்கப்பூரில், மலேசியாவில், இலங்கையில், அதே போல் தாய்லாந்தில், இந்தோனேஷியாவில், மொரீஷியஸ், இந்த மாதிரி பல்வேறு நாடுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாணயம் நம்முடைய சோழர் நாணயம். இலங்கையிலும் பெருவாரியான நாணயங்கள் வந்து இங்கே உள்ள நாணயம் கிடைச்சிருக்கு. இலங்கைக்கும் நமக்கும் அப்பவே பண்டம் பரிமாற்றம், அந்த டிரான்சாக்ஷன் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமும், இங்கே உள்ள கிங்டம் அங்கே அப்பவே ரூலிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரமும் இந்த நாணயங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது. செப்பு நாணயத்தில் தமிழ் கிங்டம் ராஜராஜ சோழன் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அது இந்தி எழுத்து கிடையாது, தேவ நகரி எழுத்து. அது பார்ப்பதற்கு இந்தி போல தான் தெரியும்.
AGS entertainment Kalpathi Aghoram வழங்கும் லவ் டுடே இளைஞர்கள் கொண்டாட போகும் பிரதீப் ரங்கநாதன் ஷோ நவம்பர் 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பெண்களுக்கு ஏற்படும் ஒழுங்கற்ற மாதவிடாய், சினைப்பை முட்டை வளர்ச்சியின்மை பிரச்சனைகளுக்கு எத்னிக் ஹெல்த் கேர் இயற்கை கருத்தரிப்பு மையம்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு சென்னை காயின் கிளப் தலைவர் மணிகண்டன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது ராஜராஜ சோழனுடைய 1037வது பிறந்தநாள் சதய விழா வந்து இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழக அரசாங்கம் இனிமேல் வந்து இது ஒரு அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. இந்த பிறந்த நாள் சதய விழா அப்படிங்கிறதுல சில கன்ஃபியூஷன் இருக்கு எல்லாத்துக்குமே, மக்களுக்கு எல்லாத்துக்குமே. நீங்கள் இது சம்பந்தமாக ஒரு ஆழமான பார்வை, ஒரு வரலாற்று ரீதியாக நீங்கள் காயின் சம்பந்தமான விஷயங்களை வரலாறு ரீதியாக நிறையா தெரிஞ்சு வச்சிருந்திருப்பீங்க. இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள் வந்து இன்று அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நட்சத்திரங்கள் வந்து பல இருக்குது. அதில் சதயம் அப்படின்பது ஒரு நட்சத்திரம். அந்த சதய நட்சத்திரத்தன்று மாமன்னர் ராஜராஜ சோழன் பிறந்ததால் அன்றைய அந்த நட்சத்திரத்தினால இதை வந்து நம்ம வந்து ஒரு சதய விழா, அவருடைய பிறந்த நாள் விழாவாக நம்ம கொண்டாடுறோம். இதை வந்து அரசு விழாவாக இப்போ உள்ள தமிழக முதல்வர் அவர் அறிவிச்சிருக்கிறது வந்து ஒரு வரலாற்றில் ஒரு சிறப்பு மிக்க செய்தி. அதை தாண்டி இது வந்து ஏன் வந்து 1037 அப்படிங்கிறத ஆண்டை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, கிபி 985ஆம் ஆண்டில் தான் வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து முதன் முதலாக வந்து முடிசூட்டுறாங்க. அவர் வந்து ஆட்சிக்கு வர்றாங்க. அப்போது 1985லேருந்து கால்குலேட் பண்ணி இன்றைக்கி வந்து 2022 நம்ம கால்குலேட் பண்ணும்போது 1037 ஆண்டுகள் வந்து இதில் வந்துடுது. அப்போது இதை வந்து பிறந்த நாளாகவும் இவங்க வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. ஆனால் இவர் இந்த தேதியில தான் இவர் வந்து 1037 ஆண்டுகள் ஆகுது, இது வந்து 1037வது ஆண்டு பிறந்த நாள் என்பதற்கான ஆதாரங்கள் இது வரைக்கும் தெளிவான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் முடிசூட்டி 1037 ஆண்டுகள் ஆகுது. அதனால் இதை வந்து ஒரு பிறந்த நாளாகவும் அதே நேரத்தில் வந்து முடிசூட்டு விழாவாகவும் எல்லாமே ஒருங்கிணைத்து ஒரு சதய விழா அப்படின்னு சொல்லி இதை கொண்டாடுறாங்க. இது வந்து எந்த மன்னருக்கும் இல்லாத ஒரு கூடுதல் சிறப்பு ராஜராஜ சோழருக்கு நம்ம தமிழக அரசு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா தமிழ் கிங்டம்ல ஒரு ஹைலி இம்பார்ட்டண்ட்டான ஒரு கிங்டம்.
அதான் நீங்கள் ஒரு நாணயல் சார்ந்து பல்வேறு இடங்களுக்கு பயணப்படக்கூடியவங்க, நாணயல் சம்மந்தமாக நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அதையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ராஜராஜ சோழன் காலத்தில் நிறைய காயின்ஸ், செம்பு காயின், கோல்டு காயின்லாம் வந்து நிறைய இருந்திருக்கும். உங்கள்கிட்ட வந்து ராஜராஜன் சோழன் சம்மந்தமாக நிறைய காயின்ஸுகள்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. இப்போ அண்மையில் கூட வந்து கேள்விப்பட்டோம், நீங்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து நீங்கள் ராஜராஜ சோழனுடைய வாழ்ந்த காலத்தில் அவர் பயன்படுத்திய, அவர் வாழ்ந்த காலத்தில் மக்கள் பயன்படுத்திய காயின் வச்சுருக்கிறதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த காயின் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக அது என்ன காயின் பார்த்தீங்கன்னா, பராந்தக சோழனுடைய ஒரு மிக முக்கியமான தங்கத்திலான நாணயம். அந்த நாணயம் பார்த்தீங்கன்னா 270 மில்லிகிராம் எடை கொண்ட ஒரு நாணயம். இதற்கு முன்னாடி வந்து ஸ்ரீ ராஜராஜா அப்படின்னு சொல்லி தேவ நகரி போட்ட நாணயங்கள், அதே போல் வந்து ராஜேந்திர சோழனுடைய நாணயங்கள் எல்லாமே வந்திருந்தாலும் இந்த நாணயம் வந்து இயர்லியஸ்ட் சோழா, ரொம்ப பழமையான முற்கால சோழர் நாணயமாக அந்த நாணயம் பார்க்கப்படுது. இதுதான் அந்த நாணயம். அந்த நாணயத்தினுடைய முன்பகுதியில் ஒரு கோழி வந்து ஸ்டாண்டிங்கில் நிற்கிது. இந்த கோழி பக்கத்தில் வந்து ஒரு பூரண கும்பம் வந்து இருக்குது. இதுதான் நாணயத்தினுடைய முன்பக்கம். இந்த நாணயத்தினுடைய பின்பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இதை கீழே இருக்குது. சோ லா சோழா அப்படிங்கிற எழுத்து, தமிழ் எழுத்து வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட இது வந்து பராந்தக சோழனுடைய ஒரு நாணயம். கிபி 907லிருந்து ஒரு 953 ஆண்டுகள் வரைக்கும் அவங்க வந்து ரூலிங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் இந்த பராந்தக சோழன் வந்து சிறப்பாக ஆட்சி பண்ணியிருக்காங்கிறது இந்த நாணயம் அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
அதான் இப்போ நீங்கள் இந்த காயினை குறிப்பிட்டு சொன்னீங்க, சேவல், அதில் போட்டிருக்க அந்த சிம்பிள்ஸ் அதெல்லாம் வந்து ஏன் அந்த சோழர் காலத்தில் அது ஒரு சிம்பிளாக அது ஏன் வந்து அந்த காயினில் பொறிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாங்க? அதில் எதுவும் ஒரு நம்பிக்கை எதுவும் இருந்ததா அவங்க அதை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாக. அதாவது இதை நம்ம எதுக்காக நம்ம வந்து இதை வந்து பராந்தக சோழன் சொல்கிறோம், அதே போல் எதனால் இந்த சேவல் பொறிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, சோழர் கால நாணயங்களில் பெரும்பாலும் வந்து செப்பு காயின், அதே போல் கோல்டாக இருக்கட்டும் சில்வராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பெரும்பாலும் இடம் பிடிப்பது வந்து புலி. ஏன்னா புலி வந்து அவங்களுடைய ஒரு வெற்றி சின்னம், அவங்களுடைய லோகோ எம்பளத்தில் அந்த புலி இருக்கும். அதே போல் மற்ற நாணயங்களில் யானை இருக்கும், சில நாணயங்களில் குதிரை இருக்கும். ஆனால் இந்த நாணயத்தில் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக சேவல் வந்து கோழி வந்து இடம்பெற்றிருக்கு. ஏன் இந்த இடத்துல கோழி அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, சோழருடைய தலைநகரமாக இப்போ இருக்கக்கூடிய திருச்சியில் வந்து உறையூர்னு ஊர் இருக்குது. அதுதான் முன்னாடி வந்து சங்ககால சோழர்களுடைய ஒரு தலைநகராக இருந்துச்சு. அந்த சோழருடைய தலைநகரத்தில் யானையை வந்து கோழி அட்டாக் பண்ணுற மாதிரி பறந்து போய் அதை அட்டாக் பண்ணி யானையை அட்டாக் பண்ணும். ஏன்னா கானகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு உயிரினம், பேருயிரினம் அப்படின்னா யானை. அந்த யானையை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வலிமை வந்து அந்த கோழிக்கு இருந்து அட்டாக் பண்ணியிருக்கு. அதனால ஒரு வீரம் பொருந்திய ஒரு கோழியாக இருந்ததுனால அந்த அப்போவே வந்து அந்த கோழியூர், இப்போ உள்ள உறையூர் வந்து அப்போ கோழியூர்னு வந்து இருந்திருக்கு. அந்த கோழி வந்து இப்போவும் கல்வெட்டுகளில் இடம்பெறுது. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து திருக்கோவிலூர், அது பக்கத்தில் ஆவியூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் இந்த சேவல், அது அது அந்த இது போல ஒரு சேவலும் அந்த கோழி பக்கத்தில் ஒரு பூரண கும்பம், ஒரு வெண்சாமரம் அந்த கோழிக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி இருக்குது. இது எதுக்காக அந்த மாதிரி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த கோழிக்கு மரியாதை, வெற்றி பெற்ற அந்த கோழியை மரியாதை செலுத்தும் விதமாக ஊருக்கு அழைச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணது அந்த கல்வெட்டு. அந்த கல்வெட்டுக்கு பின்பகுதி பெரும்பாலும் சிதலம் அடைஞ்சிருச்சு, அதாவது ரொம்ப கரப்ட் ஆயிருச்சு. அதில் சில வரிகள் மட்டும்தான் தென்பட்டிருக்கு. என்னன்னா, மதுரை கொண்ட கோப்பரகேசரி வர்மன், மதுரை கொண்ட கோப்பரங்கேசரி வர்மன். அவர் யாருன்னா பராந்தக சோழனுடைய பேர் தான் கோப்பரகேசரி வர்மன். ஏன்னா அவர் வந்து மதுரையை வந்து அந்த கிபி 910ஆம் ஆண்டுகளில் பாண்டிய மன்னனை வின் பண்ணி மதுரையை வந்து வெற்றி பெறுறாங்க. அதனால அவர் வந்து மதுரையை வெற்றி கொண்டான், மதுரையை கொண்ட மன்னர் அப்படிங்கிற ஒரு பட்டம் அவருக்கு இருக்கு. இவருக்கு ஒரு இன்னொரு சிறப்பு இருக்கு. இலங்கையை வந்து இவர் வந்து வெற்றி பெறுறாரு. மதுரை மட்டுமல்ல, இலங்கையை வந்து போரில் வெற்றி பெற்று இலங்கையும் ரூலிங் பண்ணி நம்ம சோழர் கிங்டம் வந்து ரூலிங் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பராந்தக சோழனுக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்னன்னா மதுரையும் ஈழமும் கொண்ட அப்படிங்கிற ஒரு பட்டமும் இருக்கு. இந்த
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அப்போ இலங்கையும் வந்து சோழர் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததா?
ஆமாம், அதாவது கிபி 950 அந்த ஆண்டுகளில் வந்து எப்படி மதுரையை வந்து பாண்டிய மன்னனை வந்து வெற்றி பெற்றாங்களோ அதுபோல் இலங்கையில் போர் தொடுத்து இலங்கையை வெற்றி பெற்று இங்கே உள்ள நாணயங்கள் போலவே இலங்கையிலே வந்து நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க நம்மளுடைய சோழ மன்னர்.
தமிழ்நாட்டில் இப்போது நெல்லையில் ஒரு இடத்துல வந்து சமணர் படுகையில் வந்து காயின் வந்து கிடச்சதாலாம் சொல்கிறாங்க. அந்த காயின் வந்து இலங்கைக்கு அந்த போயிட்டு வந்ததா, இலங்கைக்கு சம்பந்தமான விஷயங்கள் இருந்ததாகவும் நம்ம செய்திகள் கேள்விப்படுறோம். அது மாதிரி வேறு எந்தெந்த இடங்களுக்கு இந்த காயின்லாம் வந்து பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
ஆமாம், அதாவது உலகத்திலேயே அது இன்னும் ஒரு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்தியாவில் மிக அதிக இடங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு நாணயம் அப்படின்னு பார்த்தா அது வந்து சோழருடைய நாணயம். காரணம், இந்த நாணயம் மட்டும்தான் சிங்கப்பூரில், மலேசியாவில், இலங்கையில், அதே போல் தாய்லாந்தில், இந்தோனேஷியாவில், மொரீஷியஸ், இந்த மாதிரி பல்வேறு நாடுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாணயம் நம்முடைய சோழர் நாணயம். நீங்கள் சொன்னது போல் இப்போ சமீபத்தில் கிடைச்ச அந்த நாணயம் கூட தனிநபர் கிடைச்சி அதை கலெக்டர்கிட்ட கொண்டு கொடுத்தாங்கிற கேள்வி நானும் பட்டேன். அது ஈழ காசு, இலங்கை காசுன்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அது வந்து ஸ்ரீ ராஜராஜா அப்படிங்கிற எழுத்து பொறிக்கப்பட்ட நாணயம் தான். இங்கே எப்படி ஆற்று படுகைகளில் தனிநபர் சேகரிப்பில் மேல்பரப்பு ஆய்வுல சேகரிப்பாளர்கிட்ட அந்த நாணயம் கிடைக்குதோ அதே போல் இலங்கையிலும் பெருவாரியான நாணயங்கள் வந்து இங்கே உள்ள நாணயம் கிடைச்சிருக்கு. காரணம், இலங்கைக்கும் நமக்கும் அப்பவே பண்டம் பரிமாற்றம், அந்த டிரான்சாக்ஷன் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமும், அதை தாண்டி இங்கே உள்ள கிங்டம் அங்கே அப்பவே ரூலிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரமும் இந்த நாணயங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது.
அதே மாதிரி இப்போ சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்கள்லையும் இந்த காயின் வந்து பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் அப்போ வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காயின்லாம் வந்து அதோடைய முக்கிய பங்கு என்னவா இருந்தது, எதுக்காக அந்த காயின்லாம் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணப்பட்டதா நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது இது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம கடையில் வந்து மளிகை ஜாமான் வாங்குறதா இருக்கட்டும், இப்போ ஒரு நமக்கு தேவையான ஆடை வாங்குறதா இருக்கட்டும், இல்லை நம்ம எனி ஒன் வாங்குறதா இருக்கட்டும், இப்போ உள்ள நம்ம டிரான்சாக்ஷன் பேப்பர் மணி யூஸ் பண்ணுறோம் அல்லது சில்லறை காசுகள் யூஸ் பண்ணுறோம். அதுபோல் அப்போ வந்து இந்த காப்பரில் அந்த சோழர் கிங்டம் ஸ்டாண்டிங் மேன் முன்பகுதி போட்டு பின்பகுதி ஸ்ரீ ராஜராஜா அப்படிங்கிற எழுத்து பொறிக்கப்பட்ட செப்பு நாணயங்கள் தான் அப்போ அச்சடிச்சிருக்காங்க. அதை வந்து அப்போ வந்து ஒரு காசு, ரெண்டு காசு, மூணு காசுன்னு சொல்லிட்டு அந்த டினாமினேஷன் வந்து எக்ஸாக்டாக இது வரைக்கும் வெளியே தெரியல. அதாவது ஒரு காசுடைய வேல்யூ எவ்வளோன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. பட் இருந்தாலும் ஒரு காசுக்கு இவ்வளோ வேல்யூ, ரெண்டு காசு இவ்வளோ வேல்யூ அப்படிங்கிற மாதிரியான கணக்கீடுகளை வச்சு அவங்க வந்து ஒரு பண்ட பரிமாற்றம், அதாவது ஒரு வாணிபத்துக்காக அந்த காசுகளை பயன்படுத்தியிருக்காங்க.
அதான் இப்போது அதோட மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்கிறீங்க.
அந்த காலத்தில் அந்த காயினுடைய யார் யாரெல்லாம் வந்து இதை வச்சுருந்தாங்க, அதிக அளவில் வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா முழுவதும் பரவி கிடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போது ராஜராஜ சோழனை நம்ம தமிழ் கிங்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து அவருடைய காயினில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி பொறிச்ச காயின்களும் நம்ம அங்கங்கே பார்க்குறோம். நீங்கள் கூட ஒரு ஆதாரமாக சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள்.
அந்த செப்பு நாணயத்தில் தமிழ் கிங்டம் ராஜராஜ சோழன் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த நாணயத்தில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய நாணயத்தில் வந்து சோழ அப்படிங்கிற தமிழ் எழுத்து இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்னது போல் செப்பு காசுகளில் பெரும்பாலும் வந்த கோடிக்கணக்கான நாணயங்கள் டன்னு டன்னாக நிறைய நாணயம் கிடச்சிருக்கு. அதில் எல்லாமே வந்து அது இந்தி எழுத்து கிடையாது, தேவ நகரி எழுத்து. அது பார்ப்பதற்கு இந்தி போல தான் தெரியும். ஆனால் அதை ஏன் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை கடந்து வட மாநிலங்கள், அதே போல் வெளிநாடுகளில் இருக்க மற்ற மொழியை தெரிஞ்சவங்களுக்கு கூட நம்மளுடைய தமிழ்நாட்டு நாணயம் வந்து வெளியில் போகணும், நம்மளுடைய நாணயம் வந்து டிரான்சாக்ஷன் போகணுங்கிற ஒரு காரணத்தினால தான் அதை வெளியிட்டிருக்காங்களே தவிர தமிழ் மொழியை எக்காரணத்தை கொண்டு புறக்கணிக்குங்கிற நோக்கம் கிடையாது. இதில் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் என்னன்னா, ராஜராஜ சோழனுடைய நிர்வாக திறமையை, அவங்களுடைய ஆளுமையை, அவங்களுடைய வாணிபத்தை, அவங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்திய ஒரு ஸ்டோரி டெல்லிங் உள்ள மிக முக்கியமான கம்மமொரட்டி காயின்ஸ் எல்லாமே தமிழில் தான் வந்திருக்கு. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்த்த இந்த பராந்தக சோழனுடைய நாணயமாக இருக்கட்டும், சோழா அப்படிங்கிற எழுத்து இருக்குது. அதே போல் என்னுடைய நாணய சேகரிப்பில் ராஜ உடை அப்படிங்கிற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட நாணயம் இருக்குது. அதுபோல் இதுக்கு முன்னாடி பல ஆய்வுகளில் பலர் வெளியிட்ட நாணயங்கள் பார்த்தோம்னா, ராஜேந்திர சோழனுடைய நாணயங்கள் நிறையா ராஜேந்திரக, மதுராந்தகன், உத்தம சோழக, இந்த மாதிரியான பெருவாரியான நாணயங்கள் தமிழ் கிரந்தத்தில் தான் நாணயங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து கம்மமுரட்டி காயின்ஸ் சொல்லக்கூடிய சிறப்பு நாணயங்கள். இது எல்லாமே வந்து தமிழ் எழுத்துல தான் நாணயங்கள் வந்திருக்கு. காமனா வெளிவந்த நாணயங்களில் தான் வந்து நீங்கள் சொன்னது போல் அந்த நகரி எழுத்து பொறிக்கப்பட்ட நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க.
இல்லை, அது பொதுவாக வந்து என்ன மாதிரியான காயின்ஸ் இப்போ நீங்கள் சொன்னது போல் இப்போது அந்த கோல்டில் வந்த காயினாக இருக்கட்டும், பொதுவாக நம்ம காப்பரில் தானே பார்ப்போம். அது மாதிரி வேறு என்னென்ன காயின்ஸ்லாம் வந்து அந்த காலத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் பீரியடில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தது?
அதாவது நாணயங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஈயத்தில் வந்திருக்கு, காப்பரில் வந்திருக்கு, சில்வரில் வந்திருக்கு, கோல்டில் வந்திருக்கு. அதே போல் மட்டமான, அதாவது கலப்புன தங்கம், அந்த மெட்டலில் நாணயங்கள் வந்திருக்கு. இது மாதிரியான உலோகங்களில் நாணயங்களை அச்சிட்டு வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த காயின்ஸ் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் எஸ்எஸ் மெட்டல்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இப்போ வர்ற நாணயங்கள்லாம் வருது. அது அடித்த சில மாதங்கள்லேயே வந்து தேஞ்சு போயிடுது. அது என்ன டினாமினேஷன்லேயே பார்க்க முடியல. அந்தளவுக்கு தான் இப்போ உள்ள நாணயங்கள் வந்து குவாலிட்டி இருக்குது. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அடித்த அந்த செப்பு நாணயங்கள் எல்லாமே இப்போ தெளிவாக பார்க்க முடியுது. முன்பக்கம் பின்பக்கம் என்ன இருக்குது, என்ன எழுத்து பொறிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம இன்னமும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு தொழில்நுட்பமும் அந்தளவுக்கு வந்து ஒரு அந்த நாணயத்தினுடைய வடிவமைப்பும் குவாலிட்டியும் இன்னமும் இருக்குது.
காயின்ஸை வச்சு என்ன மாதிரி தொழில்கள் அவங்க செஞ்சாங்க, அது மாதிரியான எதுவும் ஒரு வரலாறு நம்மளுக்கு எதுவும் கிடைக்குதா இது மூலிமா?
அதாவது இந்த என்ன வரலாறு கிடைக்கிது அப்படின்னா, நீங்கள் கேட்டதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய தமிழ் மூத்த குடி இவ்வளவு நாணயங்களை வந்து, அதுவும் கோடிக்கணக்கான டன்னு டன்னாக இந்த மாதிரியான நாணயங்கள் அப்போவே 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியிட்டிருக்கிறத பார்க்கும்போது, இவங்க மற்ற இனத்தை விட, மற்ற மொழிகளை பேசக்கூடிய மக்களை விட தமிழ் பேசக்கூடிய, தாய் தமிழை நேசிக்கக்கூடிய நம்மளுடைய மன்னரும் மன்னரை சார்ந்த தமிழ் மக்களும் ஒரு அறிவு சார்ந்த மக்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த நாணயம் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதை தாண்டி இவங்க இந்த அளவுக்கு இந்த இவ்வளவு நாணயங்களை வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு வாணிபத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கும் போது அவங்க வந்து தொழில்துறை அப்போவே வந்து ஒரு வாணிபம் மீன்ஸ் நம்ம அந்த ஒரு விவசாய விளைபொருட்களை உற்பத்தி பண்ணுறது, அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு அதை விற்பனை செய்கிறது, அதன் மூலமாக ஒரு லாபம் ஈட்டுறது. அப்போவே அவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டில், அக்ரிகல்ச்சரில், நீர் மேலாண்மையில் ஒரு நவ நாகரிகத்தினுடைய அடையாளமாக, இப்போ நம்ம வந்து நாகரிகத்தினுடைய தொட்டில் அப்படின்னா இப்போ லண்டன் சொல்லுவாங்க. இப்போ நம்மெல்லாம் படிச்சிருப்போம், அது பெரும்பாலும் இன்னமும் அப்படி தான் இருக்குது. ஆனால் உண்மையான நாகரிகத்தினுடைய தொட்டில் நம்முடைய தாய் தமிழ்நாடு. அந்த நாகரிகத்தினுடைய தொட்டிலுக்கு அடிப்படையாக இந்த நாணயங்களை ஒரு மெட்டாலிக்கல் எவிடன்ஸாக நம்ம வந்து ஒரு ஆதாரங்களாக பார்க்கலாம். அதுதான் இந்த நாணயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு சிறந்த ஆதாரமாக காட்டுது.
கண்டிப்பாக ராஜராஜ சோழன் காலத்தில் என்ன மாதிரியான காயின்ஸ் இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக விளக்கமாக கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
எத்னிக் ஹெல்த் கேர் இயற்கை கருத்தரிப்பு மையம்.